ஹலோ மக்களே, welcome to our channel. இன்னைக்கு எங்கள் வீட்டில் பாஸ்தா எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். அதை தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய். நம்ம எண்ணெய் சேர்க்குறப்ப பாஸ்தா ஒட்டாது, உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம எல்லாம் பாஸ்தா சேர்த்துடலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு பாஸ்தா வெந்துருச்சு. அதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டின பாஸ்தாவை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாதவங்க இஞ்சியும் பூண்டையும் சின்ன சின்ன கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து வதக்கலாம். மூணு தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் அடங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் அதை சேர்த்துடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டு நம்ம வேக வச்சிருந்த பாஸ்தாவையும் இப்போ இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, tata, bye.